Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். மனம் 13. மனோஜ் மற்றும் சுபத்ராவின் தொடர் கேலியிலும் கிண்டலிலும் யமுனாவின் முகம் ரோஜாப்பூ நிறத்திற்கு மாறியிருந்தது. மற்றவைகளை எல்லாம் நிமிர்ந்தும் பார்க்க தயங்கும் அளவிற்கு பேசியே இருவரும் அவளை ஒரு வழி செய்து கொண்டிருந்தனர். இதில் விழியை உயர்த்தி அவள் பார்க்கும் போதெல்லாம் கேலியில் இருவரும் இறங்க அவர்களை மேற்கொண்டு பார்க்க முடியாமல் தவித்து தடுமாறி போனாள் யமுனா. இந்த புன்னகையும் பூரிப்பும் கலந்த செந்நிறத்தை தத்தெடுத்திருந்த அவளின் முகம் தனி ஒரு அழகை யமுனாவிற்கு கொடுக்க அதை கண்ட சீதாலட்சுமியின் மனமோ நிறைந்து போனது. காலையில் அவள் அப்படி அழுது கொண்டு இருந்ததை கண்டதில் இருந்து என்ன விஷயம் என புரியாமல் கலங்கி போயிருந்தவருக்கு இப்போதே நிம்மதியாக இருந்தது. அவளின் அத்தனை அலைபுறுதலையும் தன் ஒற்றை செயலில் ஒன்றுமில்லாமல் செய்திருந்தான் இந்தர். பூரணிக்குமே யமுனாவின் இந்த நாணத்தை தத்தெடுத்திருந்த முகம் நிறைவையே தந்தது. அவரையும் அறியாமல் அவருள் இருந்த தாய்மை தன் இளைய மகளின் சந்தோஷத்தை எண்ணி பூரித்து போனது. அனைவரும் இரவு உணவை சாப்பிட அமர்ந்திருக்க அவர்களுக்கு பரிமாறுவதற்காக வெளியில் வந்தாள் யமுனா. அவளை இடைமறித்து, என்கிட்ட கொடு, நீ போய் உட்கார்ந்து சாப்பிடு என்றார் சீதாலட்சுமி. இல்ல அத்த, நான் அப்புறமா சாப்பிடுறேன், என்ன அவசரம் இப்போ என்ற யமுனாவை முறைத்தவர், இவ்வளவு நேரம் நீ தான் எல்லா வேலையையும் செஞ்சுட்டு இருந்த, நாங்க உட்கார்ந்துட்டு தானே இருந்தோம், இப்போ நீ உட்காரு, நாங்க செய்யறோம் எனவும் அவரை மறுக்க முடியாமல் தயக்கத்தோடு பார்த்தபடியே யமுனா நின்றிருக்க அவளின் கையை பிடித்து இழுத்து சென்று இந்தரின் இடதுபுறம் அமர வைத்தார் சீதாலட்சுமி. இதில் யமுனாவும் அமைதியாக அமர்ந்துவிட அனைவருக்கும் சீதாலட்சுமியும் வரலட்சுமியும் சேர்ந்து பரிமாற துவங்கினர். அவளாக அமர்ந்திருந்தால் கூட வேறு எங்காவது அமர்ந்திருப்பாளோ என்னவோ. ஆனால் இப்படி சீதாலட்சுமியே அழைத்து வந்து இந்தருக்கு பக்கத்தில் அமர வைத்துவிட யமுனாவால் இயல்பாக அங்கு அமரவே முடியவில்லை. மனதில் ஏதோ ஒரு படபடப்பு அவளை இயல்பாக இருக்க விடாமல் தடுமாற செய்து கொண்டிருக்க அந்த தடுமாற்றம் அவளிடம் வெளிப்படையாகவே தெரிய துவங்கியது. அதை கவனித்த இந்தரும் திரும்பி, என்னாச்சு என்று கேட்டிருக்க, இல்ல ஒன்னும் இல்ல என்று வார்த்தைகள் ஒத்துழைக்காமல் தடுமாறினாள் யமுனா. அவளின் இந்த தடுமாற்றத்தையும் பதட்டத்தையும் கண்டு லேசான புன்னகை இதழோரம் வழிய, சரி சாப்பிடு என்றிருந்தான் இந்தர். அதே நேரம் எதிர்பக்கம் இருந்து இவர்களை பார்த்து கொண்டிருந்த மனோஜ், நடக்கட்டும் நடக்கட்டும் என்று ஒரு மாதிரி இழுத்து நிறுத்தவும், அட்டி வாங்க போற நீ ஒழுங்கா சாப்பிடு என்று புன்னகையை மறைத்த போலி கோபத்தோடு சொல்லியிருந்தான் இந்தர். இதுவேறு அங்கு மீண்டும் ஒரு கேலி பேச்சை உருவாக்க யமுனாவால் யாரையும் நிமிர்ந்து பார்க்க முடியாமல் போனது. இந்த உணர்வும் இத்தகைய கேலி பேச்சும் அவளுக்கு புதியதாய் இருக்க அதை எதிர்கொள்ள முடியாமல் தத்தளித்து தவித்து கொண்டிருந்தாள் யமுனா. அவளின் அந்த நிலை யமுனாவின் கண்ண சிகப்பாய் பிரதிபலிக்க இன்று அவள் செய்திருந்த அலங்காரமும் தோளில் இரு பக்கமும் வழிந்திருந்த நித்திய மல்லி பூச்சரமும் இவ்வளவு நேரம் வேலை பார்த்ததில் உண்டான களைப்பும் சோர்வும் சேர்ந்து அவளுக்கு தனி ஒரு அழகை சேர்க்க, அதற்கு எல்லாம் மகுடம் வைத்தது போலான இந்த கண்ண சிவப்பு அங்கு இருந்தவர்களுக்கு யமுனாவை தேவதையாய் காட்சிப்படுத்தியது. இதில் காவிரியும் கங்காவும் பல்லை கடித்தபடி கோபத்தை எங்கும் எப்படியும் வெளிப்படுத்த முடியாமல் அமர்ந்து கொண்டிருக்க, அவர்களின் எரிச்சலை மேலும் தூண்டுவது போல் அங்கு இருந்தவர்கள் இவர்களை சேர்த்து வைத்து கேலி செய்து பேசிக் கொண்டிருந்தனர். அதில் சட்டென புகுந்து அவர்கள் மனதை நோகடிப்பது போல் எதுவும் பேச முடியாமல் அமைதியாக இருக்கவும் முடியாமல் கங்கா முள்மேல் அமர்ந்திருப்பது போலான மனநிலையில் அமர்ந்திருக்க, காவிரிக்குமே இதையெல்லாம் கண்டு வெறுப்பாகத்தான் இருந்தது. இன்னும் இவர்களால் சற்று முன் நடந்ததை எதையுமே நம்ப முடியவில்லை. இந்தரா இப்படி என்ற கேள்வியும், அப்படியென்றால் அவர்களுக்குள் எந்த பிரச்சனையும் இல்லையா என்ற அதிர்வுமே இருவருக்குள்ளும் சுழன்று கொண்டிருக்க வேறு எதிலும் அவர்கள் கவனம் செல்லவில்லை. அதே நேரம் யமுனாவை இயல்பாக சாப்பிட்டு கொண்டே பார்த்தவன், நீ இவ்வளவு அழகுன்னு தெரியாம போச்சு யம்மோ என்றான் அவளை புதிதாக பார்ப்பது போல் பார்த்து மனோஜ். அவனுக்கு யமுனாவை நிஜமாகவே புதிதாக பார்ப்பது போல்தான் இருந்தது. சிறு வயதில் இருந்து அவன் பார்த்த யமுனா அதிகம் பழைய உடைகளையே உடுத்தி கொண்டு பெரிதாக எந்த அலங்காரமும் இல்லாமல் தான் வலம் வருவாள். ஆனாலும் அப்போதும் அவளிடம் தனி ஒரு அழகு மிளிரும்.
ஆனால் இன்று அந்த அழகு 100 மடங்காக அதிகரித்தது போல் அவனுக்கு ஒரு எண்ணம். தன்னோடு சிறு வயதில் இருந்து பழகி உடன் வளர்ந்தவளா இவள் என்பது போலான ஆச்சரியமே அவனுள் இருந்தது. அதிலேயே சற்றும் யோசிக்காமல் மனோஜ் இப்படி பேசியிருக்க, ஏன் தெரிஞ்சிருந்தா என்ன செஞ்சிருப்ப என்றாள் நக்கலாக சுபத்ரா. வேற என்ன, நானே அவளை கல்யாணம் செஞ்சுட்டு இருப்பேன் என்றான் அவனும் கேலியாக. அடப்பாவி, இரு அன்னிக்கிட்ட சொல்றேன் என்று போலி மிரட்டலோடு கூறினாள் சுபத்ரா. ஆனால் இந்த விளையாட்டு பேச்சில் நிமிர்ந்து அவனை பார்த்து இருந்த யமுனா போலியாக முறைக்க, அதே நேரம் மனோஜின் பேச்சு இந்தரின் முகத்தையும் இறுக செய்திருந்தது. அதில் சட்டென தன் அருகில் இருந்த யமுனாவின் தோளில் கை போட்டு தன்னோடு சேர்த்து பிடித்து கொண்டவன், நல்ல வேலைடா தம்பி, நீ அப்படியெல்லாம் பார்க்கலன்னு நினைச்சுக்கோ, அப்படியெல்லாம் பார்த்து இருந்தா என்று கூறி இடைவெளி விட்டவன் பேச்சில் இல்லாமல் சைகையில் அருவாள் போல் காண்பிக்க, ஓ பாரேன் எங்க அண்ணனுக்கு கோபத்தை, ஓவர் பொசசிவ் தான் அண்ணா நீங்க என்று கேலி செய்து சிரித்தாள் சுபத்ரா. ஐயோ அண்ணா, நான் பயந்துட்டேன், தெரியாம பேசிட்டேன், தம்பிய மன்னிச்சு விட்டுடுங்க என்று மனோஜும் கேலி செய்ய முகம் முழுக்க மலர்ந்த சிரிப்போடு, நான் நீங்க இவ்வளவு ஜாலியா பேசுவீங்கன்னு எனக்கு இன்னைக்கு தான் தெரியும் என்றாள் சுபத்ரா. சில மாற்றங்கள் சிலரால் வருவது சுப்பு, என் இந்த மாற்றம் உங்க அண்ணியால வந்ததுன்னு வச்சுக்கோயேன் என்றான் யமுனாவை பார்த்தவாறே இந்தர். இதில் பார்வையை கூட உயர்த்த முடியாத சங்கடத்தோடும் நாணத்தோடும் யமுனா அமர்ந்திருக்க அவளின் கைகளும் இலையில் இருந்த உணவை அலைந்து கொண்டிருந்தது. நிஜமாகவே உங்க ரெண்டு பேரையும் இப்படி பார்க்க எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா என்ற வரலட்சுமி, நம்ம யம்மு வாய் திறந்து அதிகம் பேசுற ஆள் இல்ல, அவளுக்கு வேண்டியதை கூட கேட்டு வாங்க மாட்டா. அதே போலதான் நீயும் இறுக்கமாவே வளர்ந்துட்ட. உங்க ரெண்டு பேர் வாழ்க்கையும் எப்படி இருக்குமோன்னு எத்தனையோ நாள் மனசு அடிச்சுக்கிட்டு இருந்திருக்கு. ஆனா இப்போ அவ்வளவு நிம்மதியாவும் சந்தோஷமாவும் இருக்கு என்றவர் சீதாலட்சுமியின் பக்கம் திரும்பி, வீட்டுக்கு போனதும் மறக்காம பிள்ளைகளுக்கு சுத்தி போடுக்கா என்றார். கண்டிப்பா என்று கூறிய சீதாலட்சுமியின் குரலும் நெகிழ்ந்து இருந்தது. இதையெல்லாம் பார்த்தபடி அங்கு அமர்ந்திருந்த கங்காவுக்குத்தான் மனதும் வயிறும் எரிந்தது சேர்ந்து. நிஜமாகவே இப்போது இருவருக்குள்ளும் எல்லாம் சரியாகிவிட்டது என அவளால் நம்பவே முடியவில்லை. ஆனால் இருவருக்குள்ளும் இருக்கும் அந்த நெருக்கமும் மிக இயல்பாக ஒவ்வொன்றையும் இந்தர் அவளுக்காக செய்வதும் எல்லாம் சேர்ந்து கங்காவுக்கு குழப்பத்தை கொடுத்தது. இப்படியே நேரம் செல்ல அங்கிருந்து கிளம்ப ஒவ்வொருவரும் தயாரானார்கள். வெளி வாயில் வரை சென்ற பிறகே அலைபேசியை சமையலறையில் மறந்து வைத்துவிட்டது யமுனாவுக்கு நினைவு வந்தது. அதில் சீதாலட்சுமியின் பக்கம் திரும்பி, ஒரு நிமிஷம் அத்தை, நான் போனை உள்ளேயே வச்சுட்டு வந்துட்டேன், எடுத்துட்டு வந்துடுறேன் என்று விட்டு அவள் உள்ளே விரைந்தாள்.
அலைபேசியை எடுத்துக்கொண்டு யமுனா வெளியில் வரவும் ஹாலில் அமர்ந்திருந்த கங்கா, ஏண்டி புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து நாடக கம்பெனி ஏதாவது நடத்துறீங்களா என்ன? ரெண்டு பேரும் என்னம்மா நடிக்கிறீங்கடி? இவ பூ வேணாங்கிறதும் அவர் வாங்கிட்டு வந்து வச்சு விடுறதும் இத்தனை பேர் முன்னாடி கட்டி பிடிச்சு கொஞ்சுறதும் சிச்சி என்ன இதெல்லாம், உனக்கே அசிங்கமா இல்ல என்று கங்கா வெறுப்பாக முகத்தை திருப்ப, இங்க நீங்க மட்டுமா இருக்கீங்க, பெரியவங்க முன்னாடி எதுக்கு இப்படியெல்லாம் என்றாள் காவேரியும் முகம் சுழித்து. ஆட நீ வேறக்கா, நேத்து நாம எல்லாம் கேட்டோம் இல்ல, அதை இல்லைன்னு நிரூபிக்கத்தான் இந்த டிராமா எல்லாம், உனக்கு இன்னுமா புரியல என்றாள் கங்கா. வாழ்க்கைங்கிறது இப்படி 4 பேர் முன்ன நாடகம் நடத்தி அடுத்தவங்களை நம்ப வைக்கிறது இல்லை யமுனா, சந்தோஷமா வாழ்ந்து காட்டுறது. உன்னை நினைச்சா நிஜமாவே எனக்கு பாவமா இருக்கு. நாங்க எத்தனையோ விதத்துல கஷ்டப்பட்டாலும் எங்க புருஷங்க எங்க கிட்ட நல்லா தான் நடந்துக்கிறாங்க. அவங்க மொத்த அன்பும் எங்களுக்கு தான் கிடைக்குது. அந்த வகையில நாங்க உன்னை விட பணக்காரங்க தான். பணம் வசதி இருக்குன்னு எதையும் யோசிக்காம இப்படி ஒரு கல்யாணத்தை செஞ்சுட்டு போய் இப்படி ஒரு வாழ்க்கை வாழறதுக்கு எங்களை போல கஷ்டமோ நஷ்டமோ எதுவா இருந்தாலும் சேர்ந்து அனுபவிச்சு சந்தோஷமா வாழறது எவ்வளவோ பரவாயில்ல என்றாள் காவேரி. இதை கேட்டு அப்படியே யமுனாவின் முகம் வாடி போக, அதே நேரம் வெளியே இருந்து எம்மோ இன்னும் என்ன செய்யற என்ற சீதாலட்சுமியின் குரல் கேட்டது. அதில் வேகமாக யமுனா வெளியே வர அவள் வருகையை எதிர்பார்த்து நின்றிருந்த இந்தரின் விழிகளில் அவளின் சோர்ந்த முகமும் கலங்கிய விழிகளும் தவறாமல் விழுந்தது. அதில் இவ்வளவு நேரம் அவள் முகத்தில் இருந்த சந்தோஷம் காணாமல் போனதை எண்ணி நெற்றியை சுருக்கியவன் யமுனாவுக்கு பின்னால் பார்க்க அங்கு கங்காவும் காவிரியும் வந்து கொண்டிருந்தனர். அவர்களை கண்ட உடனே உள்ளே என்ன நடந்திருக்கும் என்று புரிந்து போக பல்லை கடித்தான் இந்தர். ஆனாலும் அப்போது வேறு எதையும் பேசிக்கொள்ளாமல் தன் அருகில் வந்து நின்ற யமுனாவின் வலது கையை தன்னோடு சேர்த்து கோர்த்து கொண்டவன், கிளம்புவோமா என்று இலகுவாக கேட்டபடி முன்னால் நடக்க அவன் கோர்த்திருந்த கைகளை விழிகளில் வலியோடு ஒருமுறை குனிந்து பார்த்தவள் பின்னால் திரும்பி தன் அக்காக்களை பார்க்கும் தைரியம் கூட இல்லாமல் அமைதியாக இந்தரோடு நடந்தாள். முதலில் யமுனாவை அழைத்து சென்று முன்பக்க கார் கதவை திறந்து அவளை அமர வைத்தவன் அடுத்து பின்பக்க கார் கதவை சீதாலட்சுமிக்கு திறந்து பிடிக்க அவரும் உள்ளே ஏறி அமர்ந்தவுடன் திரும்பி வெளியில் வந்து நின்றிருந்த அத்தனை பேரிடம் புன்னகை முகமாக தலையசைத்து விடை பெற்று கொண்டு காரில் ஏறினான் இந்தர். அங்கிருந்து 30 நிமிடத்தில் வீட்டை வந்து அடைந்தவர்கள் சோர்வாக உள்ளே செல்லவும் தன் அறையை நோக்கி நடந்து கொண்டிருந்த இந்தரை ஒரு நிமிஷம் நில்லுப்பா என்று நிறுத்தி இருந்தார் சீதாலட்சுமி. அதில் இந்தர் என்னவென்பது போல் திரும்பி பார்க்க, வா இப்படி வந்து நில்லு, ரெண்டு பேரும் சேர்ந்து நில்லுங்க, சுத்தி போட்டுடுறேன், இன்னைக்கு ஊரு கண்ணு எல்லாம் உங்க மேலதான் என்று அவர் சொல்லவும், மா என்னம்மா நீங்க இதெல்லாம் எதுக்கு என்றான் சலிப்பான குரலில் இந்தர்.
எதுக்குன்னு எல்லாம் கேட்கக்கூடாது இந்தர், இதெல்லாம் செய்யறது தான் நல்லது. எல்லார் கண்ணும் ஒன்று போல இருக்காதுப்பா. சில கண்ணு அநியாயத்துக்கு நம்மையும் அடியோட அழிச்சிடும். ஒரு 2 நிமிஷம் அமைதியா நில்லு, நான் என்னோட மன திருப்திக்கு சுத்தி போட்டுக்கிறேன் என்றவாறு உள்ளே சென்றார் சீதாலட்சுமி. அதன் பின் இந்தரும் எதுவும் பேசாமல் அமைதியாக நின்றுவிட வேகமாக உள்ளிருந்து வந்தவர் இருவரையும் நிற்க வைத்து திருஷ்டி கழித்து முடித்து, இப்படி கொஞ்ச நேரம் உட்காருங்க வரேன் என்று விட்டு பின் பக்கத்தை நோக்கி விரைந்தார். சீதாலட்சுமி சென்றதும் சோஃபாவில் சோர்வாக அமர்ந்த இந்தர் கழுத்தை நீவி விட்டு கொண்டிருக்க அவனுக்கு அருகில் அமராமல் சமையலறை வாயிலில் நின்றிருந்த யமுனாவை திரும்பி பார்த்தவனுக்கு அவள் இயல்பாக இல்லாதது போல் தெளிவாகவே புரிந்தது. ஏதோ ஒரு சங்கடத்தோடு நிற்பது போலவே அவ்வப்போது பின்வாசலை பார்ப்பதும் தன் விரலில் முந்தானையை சுற்றி எடுப்பதுமாகவே நின்றிருந்தாள் யமுனா. அவளின் அக்காக்கள் தான் ஏதோ பேசியிருக்கிறார்கள் என்று முன்பே கணித்திருந்தாலும் யமுனா அறைக்கு வந்த பின் என்னவென கேட்டு தெரிந்து கொள்ள எண்ணி அப்போதைக்கு எதுவும் பேசாமல் அமைதியாகவே அமர்ந்திருந்தான் இந்தர். 5 நிமிடங்களுக்கு பிறகு உள்ளே வந்த சீதாலட்சுமி, அப்பா எப்படி வெடிக்குது தெரியுமா? இவ்வளவு கண்ணு உங்க மேல வந்து விழுந்திருக்கு. வந்தவங்க எல்லாம் என் மருமக அழக பார்த்து ஆன்னு வாயை பிளந்தாங்க. இந்த கண்ணுல பாதிக்கு மேல இவ 2 அக்காவோடதா தான் இருக்கும் என்று சொல்லிக்கொண்டே சென்று கை காலை கழுவி கொண்டு வந்தவர், எழுந்துறீங்க, 2 பேரும் சேர்ந்து எழுந்து கையை காலை உதறிட்டு போய் படுங்க. நாளைக்கு காலையில பூஜைக்கு கொடுத்திருக்கு, சீக்கிரம் கிளம்பினாதான் சரியா இருக்கும் என்றார் சீதாலட்சுமி. உடனே இந்தர் எழுந்து தன் அறையை நோக்கி செல்ல அவனோடு செல்ல முயன்ற யமுனாவின் கையை பிடித்து நிறுத்தியிருந்த சீதாலட்சுமி, என் கூட படுத்துக்கோ யம்மோ என்றிருந்தார். அதில் யமுனா குழப்பமாக சீதாலட்சுமியை நிமிர்ந்து பார்க்கவும் தன் அறையை நோக்கி சென்று கொண்டிருந்த இந்தரும் நின்று கேள்வியாக திரும்பி சீதாலட்சுமியை பார்த்தான். இதில் மகனின் பார்வையை கண்டு கொண்ட சீதாலட்சுமி, அது திருவிழா நேரம், கொடியேத்தி இருக்காங்க, நாளைக்கு பூஜைக்கு வேற கொடுத்திருக்கு, சுத்தபத்தமா இருந்தாதான் என்றவர் அதற்கு மேல் வெளிப்படையாக பேச தயங்கி அப்படியே நிறுத்த அவரை நேருக்கு நேர் பார்க்க முடியாமல் சங்கடமாக தன் தலையை கோதிக்கொண்டான் இந்தர். நேத்து வரைக்கும்னா நான் இதை சொல்லி இருக்க மாட்டேன், ஆனா இன்னைக்கு என்றவர் வேறு எதுவும் பேசாமல் நீ வாடா என்று அதற்கு மேல் அங்கு நிற்காமல் யமுனாவை கையோடு அழைத்து கொண்டு தன் அறைக்குள் நுழைந்து கொள்ள அவளுக்குமே சீதாலட்சுமியின் பேச்சில் உண்டான கூச்சமும் படபடப்பும் அவரை நிமிர்ந்து பார்க்க விடாமல் செய்திருந்தது. கிட்டத்தட்ட இங்கு இந்தருக்குமே அதே நிலைதான். இருவரும் சேர்ந்து சென்ற திசையை பார்த்தவாறே சங்கடமும் தவிப்புமாக ஒரு நொடி நின்றவன் பின் நீண்ட பெருமூச்சை வெளியிட்டவாறே தன் அறைக்கு சென்றான்.
காலை முதல் அணிந்திருந்த சேலையை களைந்துவிட்டு வீட்டில் கட்டும் சாதாரண வாயில் சேலைக்கு மாறியிருந்த சீதாலட்சுமி மருமகளை பார்த்து, நீயும் சேலையை மாத்திக்கோ யம்மு, கசகசன்னு இருக்கும் பாரு என்றார். யமுனாவின் உடைகள் அனைத்தும் இந்தரின் அறையில் இருந்தது. இப்போது அங்கு சென்று மாற்று உடையை எடுக்க அவளுக்குமே சங்கடமாக இருந்தது. சீதாலட்சுமியின் இத்தகைய பேச்சு அவளை இயல்பாக இந்தரை எதிர்கொள்ள முடியாமல் செய்திருந்ததில் தயங்கியவள், இல்லத்த பரவாயில்ல, நான் இப்படியே படுத்துக்கிறேன் என்று அவள் அணிந்திருந்த நகைகளை மட்டும் கலற்றி அருகில் இருந்த சிறு மேசை மீது வைத்துவிட்டு அப்படியே படுத்துக்கொண்டாள் யமுனா. சீதாலட்சுமி அவருக்கு இருந்த களைப்பில் வேறு எதுவும் கேட்கவில்லை. அவருக்கு முதுகு காண்பித்து திரும்பி படுத்துக்கொண்ட யமுனாவால் இயல்பாகவே இருக்க முடியவில்லை. இன்று காலை முதல் நடந்த அனைத்தும் அவள் மனதில் காட்சிகளாக வலம் வர துவங்கியது. இவையெல்லாம் மற்றவர்களுக்கு எந்த சந்தேகமும் வராமல் இருப்பதற்காகத்தான் என்று புத்திக்கு புரிந்தாலும் மனம் கேட்காமல் சண்டித்தனம் செய்து கொண்டிருந்தது. அவனின் அருகாமையும் சட்டென அப்படி வந்து நின்றது. பூ வைத்துவிட்ட நிகழ்வும் அதன் பின் மனோஜோடு பேசியதும் உரிமையாக தன் தோளில் கை போட்டு சேர்த்து அணைத்து கொண்டதும் என்று ஒவ்வொன்றும் நினைவில் வந்து நிற்க, இதெல்லாம் வெறும் நடிப்புதான் இல்லையா மாமா என்று வேதனையோடு எண்ணிக்கொண்டாள் யமுனா. சீதாலட்சுமி படுத்த சில நிமிடங்களிலேயே உறங்கிவிட்டிருக்க யமுனாவுக்கோ இதெல்லாம் மனதில் ஓடியதில் உறக்கமே வரவில்லை.